Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஸ்ருதிக்கு ஃபோன் போட்டு பேச, எனக்கு என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நீங்களும் வந்துருங்க என்று சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. உடனே ரவியிடம் அவங்க எதற்காக ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியுமா, அவங்க பக்கம் ஆள் சேர்க்கறதுக்காக என்று சொல்கிறாரு. உடனே ரோஹிணி மறுபக்கம் இவளை என் பக்கம் பேச வைக்கலாம்னு பார்த்தா உஷாரா இருக்கா என்று சொல்லி யோசிக்கிறாங்க. வித்யா என்ன செய்ய போறா என்று கேட்க, என் வாழ்க்கையை காப்பாற்றிக்க நான் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும் என்று முடிவெடுக்கிறார் ரோஹிணி. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டியும் அண்ணாமலையும் வீட்டுக்கு வர முத்து அவர்களை வரவேற்கிறார். மீனாவிடம் பேசிய பிறகு முத்து மனோஜை கூப்பிட்டு உட்கார வைக்க, பாட்டி உனக்கு எப்பொழுதிருந்து இந்த பழக்கம், என் பையனை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? ஆம்பளை பசங்க பிறந்தா நிம்மதியாக இருக்கலாம்னு கேள்விப்பட்டேன், ஆனால் என் பையனுக்கு அப்பத்தான் ஓடிக்கிட்டே இருந்தான், இப்போ வரைக்கும் அவனுக்கு நிம்மதியே இல்லை. அவள் கலங்கி உடைந்து நிற்கும் போது தான் என் மனசே கஷ்டமாக இருக்குது. உங்கள் மூணு பேருக்கும் என்னதான் பிரச்சனைன்னு என்னை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரவி ஸ்ருதி வீட்டுக்கு வர பாட்டி அவர்களிடம் நலம், நீங்கள் எங்கேயோ வெளியே போயிருந்ததா சொன்னாங்க என்று சொல்ல, ஆமாம் பாட்டி, வீட்டில் பிரச்சனைன்னு தெரிந்ததும் நாங்கள் வந்துட்டோம்னு சொல்ல, உன்னை விட சின்ன பசங்க வயசில் கரெக்டாக இருக்காங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க என்று பாட்டி திட்டுகிறார் மனோஜை. உன் பொண்டாட்டி எங்கே என்று கேட்க தெரியவில்லை என்று சொல்லுகிறார். இது ஒரு பதிலா, உன் பொண்டாட்டியை உங்க அம்மா வீட்டை விட்டு அடிச்சு அனுப்பியிருக்கா, ஆனா நீ எங்கன்னு தெரியலன்னு சொல்ற என்று கேட்க, அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருப்பா என்று சொல்லுகிறார் மனோஜ். சரி, அங்க போயிருந்தாலும் நீ வீட்டுக்கு கூப்பிட வேண்டாமா, எல்லோருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது என்று அட்வைஸ் கொடுக்கிறார் பாட்டி. உடனே மனோஜிடம் நீ ரோஹிணிக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு என்று சொல்ல, அதற்கு மனோஜ் தயங்கி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உடனே பாட்டி இப்ப ஃபோன் பண்ண போறியா இல்லையா என்று சொல்ல ரூமுக்கு சென்று யோசித்து விட்டு நிற்கிறார் மனோஜ். ரோஹிணியும் மனோஜ் போன் பண்ணுவான் என்று பார்த்து கொண்டிருக்க மனோஜ் போன் வருகிறது. ஆனால் இரண்டு மூன்று கால்கள் எடுக்காமல் இருக்க மனோஜ் எடுக்க மாட்றா பாட்டி என்று சொல்லுகிறார். அவர்தான் எங்க இருக்கான்னு தெரியும்ல, போய் நேர்ல போய் கூட்டிட்டு வா என்று சொல்ல, நேர்ல எல்லாம் போக முடியாது என்று சொல்லுகிறார் மனோஜ். நான் வேணா இன்னொரு வாட்டி கால் பண்றேன் என்று சொல்லியும் போனை எடுக்காமல் இருக்கிறார் ரோஹிணி. உடனே பாட்டி சொல்றாங்க, போன் எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன எதுக்கு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டீங்க என்று பாட்டி கோவப்படுறாங்க. சரி, இந்த ஒரு வாட்டி ஃபோன் பண்றேன்னு சொல்லி மனோஜ் மறுபடியும் ஃபோன் பண்றாரு. ரோஹிணி ஃபோனை எடுக்கிறாங்க. மனோஜ் பாட்டி வந்திருக்காங்க, உங்க வீட்டுக்கு வர சொல்றாங்கன்னு சொல்றாரு. நான் வரமாட்டேன்னு சொல்றாங்க ரோஹிணி. ஆனால் மீண்டும் பாட்டி சொன்னதாக சொல்லி கூப்பிட, நான் வரணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு என்று சொல்லுகிறார் ரோஹிணி. ரோஹிணியின் கண்டிஷன் என்ன, மனோஜ் என்ன சொல்ல போறாரு, விஜயாவோட பதில் என்ன என்பதோட அடுத்த எபிசோட்டோட பரபரப்பா முடிச்சிருக்காங்க. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, Siragadikka Aasai சீரியல்ல உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.